அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கொடுமுடி மகுடேஸ்வரர் ஆலயத்தின் சிறப்புகள் பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாற்றங்களை ஏற்படுத்தும் மகுடேஸ்வரர் கோவில். முற்பிறவியில் செய்த பாவங்களையும் இப்பிறவியில் செய்த பாவங்களையும் போக்கும் ஸ்தலம் என்ற பெருமையை பெற்றிருக்கிறது ஈரோடு மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ மகுடேஸ்வரர் ஆலயம் ஆகுங்க. இந்த ஆலயம் ஈரோடு மாவட்டத்திலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொடுமுடி என்னும் பகுதியில் அமைந்திருக்குதுங்க. இந்த ஆலயத்தின் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஒரே இடத்தில் வீற்றிருக்கிறாங்க. திருவண்ணாமலையில் சிவனே மலையாக இருக்கிறார் என்று சொல்லப்படுவது போலவே இங்கு மலையின் முடிவாக சிவன் இருக்கிறார் என்று கருதப்படுவதாலேயே இது கொடுமுடி என்ற பெயரை பெற்றிருக்குதாங்க. இங்கு காட்சி அளிக்கும் சிவன் மகுடேஸ்வரராகவும் அவரது துணைவியார் வடிவுடைய நாயகியாகவும் இருக்கிறாருங்க. எனவே இக்கோவில் வரலாறு மற்றும் அதன் சிறப்புகள் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. மகுடேஸ்வரரான சிவனின் திருக்கல்யாணத்தை காண்பதற்காக படைக்கும் கடவுளான பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவும் இந்த தலத்திற்கு வந்ததாக புராணங்களில் கூறப்படுதுங்க. அதேபோல் ஒரு முறை ஆதிசேஷன் மற்றும் வாயு பகவானுக்கிடையில் யார் பெரியவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட்ட போது தங்களின் பலத்தை காண்பிக்க இருவரும் இடையே ஒரு போட்டி ஏற்பட்டுச்சுங்க. அப்பொழுது இந்திரன் விதி போட்டி விதிமுறைகளின்படி ஆதிசேஷன் மேருமலையை பற்றி கொள்ள வாயு பகவானோ தனது காற்றின் விசையால் ஆதிசேஷனை எதிர்த்து போரிட வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்பட்டுச்சுங்க. அதன்படி வாயு பகவான் தன் முழு பலத்தையும் செலுத்தி காற்றடிக்க மேருமலையின் ஒரு பகுதியானது சிறு சிறு துண்டுகளாக சிதறி தென் திசையில் பல பாகங்களில் வந்து விழுந்துச்சுங்க. அவ்வாறு சிதறிய ஒவ்வொரு கல்லும் சிவலிங்கமாக காணப்பட்டதாகவும் அவற்றில் ஒன்றுதான் இந்த கொடுமுடி மகுடேஸ்வரர் ஆலயம் என்றும் வரலாறு கூறுகிறதுங்க. கொடுமுடி மகுடேஸ்வரர் ஆலயமானது காவிரி ஆற்றின் மேற்கரையில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளதுங்க. 640 அடி நீளமும் 484 அடி அகலமும் கொண்டுள்ளதுங்க. மும்மூர்த்திகளும் தனித்தனியாக 3 கோபுரங்களும் தனித்தனியாக 3 சன்னதிகளும் 3 வாயில்களும் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. சிவன் கோவிலுக்குள் சென்றவுடனே கொடிமரமும் நந்தீஸ்வரரும் காட்சி அளிக்கிறாங்க. மேலும் இந்த சன்னதியில் நவகிரகங்கள், தட்சிணாமூர்த்தி, சூரியன், 63 நாயன்மார்கள், முருகப்பெருமான் ஆகியோர் வீற்றிருக்கிறார்கள். இன்னும் சிறப்பாக இந்த கோவிலின் மேற்கூரையில் ராசி சக்கரங்கள் கல்லில் பொறிக்கப்பட்டுள்ளதுங்க. சிவபெருமான் சன்னதியில் வலதுபுறத்தில் வடிவுடையம்மான் சன்னதி இடம்பெற்றிருக்குதுங்க. அம்பாள் சன்னதியின் உட்பிரகாரத்தில் வல்லப கணபதி, சோழீஸ்வரர், விசுவேஸ்வரர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி ஆகியோர் உள்ளனருங்க.
இங்கு மூலவர் வீரநாராயண பெருமாளை பார்த்தபடி கருடாழ்வார் இருக்கிறாருங்க. மூலவர் பெருமாள் படுத்த நிலையில் அற்புதமாக காட்சியளிக்கிறார். மேலும் 12 ஆழ்வார்கள், பரமபதநாதர், ராமானுஜர், நாகர், வெங்கடாஜலபதி, ஆஞ்சநேயர் ஆகியோரும் உள்ளனர். இக்கோவிலில் ஆஞ்சநேயர் சற்று வித்தியாசமாக கோரப்பல்லில் காட்சியளிக்கிறார். இங்கு மகாலட்சுமிக்கென்று தனி சன்னதியும் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. இங்கு பிரம்மா கர்ம காரகன், ஆயுள் காரகன் என்று அழைக்கப்படும் சனி பகவானுக்கு உகந்த வன்னிய மரத்தடியில் எங்கும் காணப்படாத மூன்று முகங்களை கொண்டு எழுந்தருளி உள்ளாருங்க. இத்திருத்தலத்தின் சனி பகவான் நின்ற நிலையில் இருக்கிறார். இந்த சனி பகவானின் சன்னதிக்கு நேர் எதிரே அவருடைய வாகனமான காக்கை இருக்கிறதுங்க. இந்த காகத்திற்கு முன்பு பக்தர்கள் எள் பொட்டலங்களை கொண்டு தங்களுக்கு தாங்களே தலைக்கு மேல் சுற்றி நெருப்பில் போடுகின்றனர். இப்படி செய்வதால் சனி தோஷம் நிச்சயம் நீங்கும் என்பது நம்பிக்கையாக கூறப்படுதுங்க. இத்தலத்திற்கு பிரம்மபுரி, ஹரிஹரபுரம், அமிர்தபுரம் என்று வெவ்வேறு பெயர்கள் இருக்கின்றனங்க. பிரம்மன் இந்த தலத்திற்கு வந்து வணங்கியதால் இந்த தலத்திற்கு பிரம்மபுரி என்றும், திருமால் பூஜித்ததால் ஹரிஹரபுரம் என்றும், கருடன் இந்த தலத்தில் இறைவனை பூஜித்து தேவலோகம் சென்று அமிர்தம் கொண்டு வந்ததால் அமிர்தபுரி என்றும் பெயர் பெற்றிருக்குதுங்க. இன்னும் சிறப்பாக இந்த தலத்திற்கு முன்பு தான் காவேரி ஆறு பாய்ந்து ஓடுகிறதுங்க. இவ்விடத்திலிருந்து தான் காவேரி ஆறானது கிழக்கு திசையில் திரும்பி பாய்ந்து வருகிறதுங்க. இந்த ஸ்தலத்திலிருந்து காவேரி ஆறு பிரம்ம தீர்த்தம், பரத்வாஜ தீர்த்தம் மற்றும் வேத தீர்த்தம் என்று 4 தீர்த்தங்கள் உள்ளனங்க. இந்த தலம் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய முப்புலவர்களால் பாடப்பட்டிருக்குதுங்க. தேவார பாடல்களில் இடம்பெறும் 274வது சிவாலயங்களில் 213வது சிவாலயமாக இந்த தலம் இடம்பெற்றுள்ளதுங்க. ஆதிசேஷனால் உருவாக்கப்பட்ட கோவில் என்பதால் இந்த தலத்தில் நாகர் வழிபாடு மிகவும் விசேஷமாக அமைந்திருக்குதுங்க. இக்கோவிலில் 3000 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த வன்னி மரம் அமைந்திருப்பது மற்றொரு சிறப்பம்சமாகுங்க. மூன்று முகம் கொண்ட பிரம்மதேவன் இந்த வன்னி மரத்து அடியில் காட்சி தருகிறாருங்க. வேப்ப மரமும் அரச மரமும் இணைந்திருக்கும் இடத்தில் முழு முதற் கடவுள் விநாயகர் இருக்கிறாருங்க. இந்த விநாயகரை காவிரி ஆற்றில் ஓடும் தண்ணீரை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட்டால் திருமண தடை விலகும், குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு விரைவில் குழந்தை பேறு கிடைக்குங்க என்று நம்பிக்கையாக கூறப்படுதுங்க. மேலும் இந்த தலத்திற்கு வந்து வழிபட்டால் ராகு கேது தோஷம், களத்திர தோஷம், ஸ்திரீ தோஷம், கால சர்ப தோஷம், நாகதோஷம் என்று பல தோஷங்கள் தடைகளும் நீங்குங்க. கொடுமுடியில் இருந்துதான் காவிரி கிழக்கு நோக்கி திரும்பி பாய்ந்து செல்கிறதுங்க. இந்த ஆற்றின் பக்தர்கள் புனித நீராடிய பின் கோவிலுக்கு செல்வது வழக்கமாக உள்ளதுங்க. தோஷங்கள் நீங்கும் தலமாகவும் இது விளங்குகிறது. இங்குள்ள வன்னி மரம் சுமார் 2000 ஆண்டுகள் பழமையானதுங்க. நாகதோஷம் உள்ளவர்கள், ராகுகேது தோஷம் உள்ளவர்கள் இத்தலத்தில் வந்து பரிகாரம் செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்குங்க.
நாகதோஷம் நீங்குவதற்கு ஒருவருக்கு எத்தனை வயது ஆகிறதோ அத்தனை குடம் தண்ணீர் எடுத்து விநாயகருக்கு ஊற்றி அபிஷேகம் செய்ய வேண்டுங்க. அடுத்ததாக வன்னி மரத்திற்கு அடியில் கல்லில் செய்த நாகரை பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் நாகதோஷத்திலிருந்து விடுபடலாம் என கூறப்படுகிறதுங்க. கல் கோவில், அழகான சிற்பங்கள், அனைத்து தெய்வங்களுக்கும் தனித்தனி சந்நிதிகள் என்று இயற்கை சூழலில் அமைந்து இருக்கும் கொடுமுடி ஈரோட்டு மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமாகவும் இது விளங்குகிறதுங்க. பழனி கோவில் திருவிழா என்றாலும் சரி, கொடுமுடியின் சுற்று வட்டார கோவில்களில் திருவிழா என்றாலும் கொடுமுடி காவிரி கூடுதுறையில் இருந்து தான் தீர்த்தம் எடுத்து செல்லப்படுதுங்க. இதனால் எப்பொழுதுமே கொடுமுடி திருவிழா கோலம் பூண்டு இருக்குங்க. மகுடேஸ்வரர் கோவில் வளாகத்துக்குள் மகுடேஸ்வரர் சன்னதிக்கும் வடிவுடைநாயகி சன்னதிக்கும் நடுவில் வீர விநாயக பெருமாள், மகாலட்சுமி சன்னதிகள் உள்ளனங்க. மேலும் வன்னி மரத்தடியில் வீற்றிருக்கும் பிரம்மாவின் சன்னதியும் அமைந்துள்ளதுங்க. மகாயால அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வணங்குவது வழக்கமாக இருந்து வருகிறதுங்க. பழனிக்கு காவடி எடுப்பவர்களும் இங்கிருந்து காவிரி ஆற்றிலிருந்து நீர் கொண்டு காவடியை தொடங்குவது காலங்காலமாக பின்பற்றும் நடைமுறையாக இருந்து வருகிறதுங்க. இது தவிர ஐப்பசி பௌர்ணமி, தைப்பூசம், ஆருத்திர தரிசனம் போன்ற விழாக்கள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. சித்திரை பிரம்மோற்சவத்தின் 11வது நாட்கள் இந்த ஸ்தலத்தின் பெருவிழாவாக சிறப்பித்து பூஜிக்கப்படுதுங்க. தேர் திருவிழா, உற்சவம், வீதி உலா போன்றவைகளும் நிகழ்த்தப்படுதுங்க. தமிழ்நாட்டிலேயே மும்மூர்த்திகளை கொண்ட ஒரே கோவில் என்ற பெருமையை பெற்ற இந்த ஆலயம் வந்து வழிபட்டால் 3 மடங்காக ஆசீர்வாதங்கள் கிடைக்குங்க. பாவங்களும் சாபங்களும் நீங்கி அந்த காவிரி ஆறு அழகாக புரள்வது போல இங்கு வந்து வழிபடும் பக்தர்களின் வாழ்விலும் மகிழ்ச்சி புரளும் என்பது முழுமையான நம்பிக்கையாகுங்க. நம்முடைய ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்கள் நீங்கவும், பித்ரு தோஷம், நாகதோஷம் உள்ளிட்ட பல்வேறு தோஷங்கள் நீங்கவும், மன நோய்களை நீங்கி மன அமைதி தரும் தலமாக கொடுமுடி மகுடேஸ்வரர் ஆலயம் இருக்குதுங்க. ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படும் இந்நேரத்தில் கொடுமுடி மகுடேஸ்வரரை வழிபட்டால் சகல பிணிகளும் நீங்குங்க. மலையத்துவச பாண்டியனின் மகனுக்கு பிறவியிலேயே விரல்கள் சரியாக வளராமல் இருந்தனங்க. கொடுமுடி நாதரிடம் வேண்டிய பின் இக்குறை தீர்ந்தது. எனவே பாண்டியன் இக்கோவிலுக்கு 3 கோபுரங்களையும் மண்டபங்களும் கட்டி மேலும் பல திருப்பணிகளை செய்தாருங்க. பாண்டிய மன்னனால் திருப்பணிகள் செய்யப்பெற்றதால் இத்தலம் பாண்டி கொடுமுடி ஆயிற்றுங்க. பல பேருக்கு திருமணம் நடைபெறாமல் தடை ஏற்படுகிறது. சிரமப்பட்டு திருமணம் நடைபெற்றாலும் புத்திர பாக்கியம் கிடைக்காமல் சிரமம் ஏற்படுகிறது. ராகு கேது தோஷம் திருமணம் புத்திர பாக்கியம் தடையை தருகிறது. இந்த தோஷங்களும் தடைகளும் நீங்க சிறந்த பரிகார தலமாக உள்ளது கொடுமுடி மகுடேஸ்வரர் ஆலயமாகுங்க. இக்கோவிலுக்கு 3 வாயில்கள் கிழக்கு பக்கம் அமைந்துள்ளன. நடு கோபுரம் வாயில் வழியாக உள்ளே சென்றால் விஷ்ணு மற்றும் பிரம்மாவின் சன்னதிக்கு செல்லலாம். நடு வாயிலுக்கு வடபுறம் உள்ள கோபுரம் வாயில் வழியாக உள்ளே சென்றால் மூலவர் கொடுமுடிநாதர் சன்னதிக்கு செல்லலாம். நடு வாயிலுக்கு தென்புறம் உள்ள கோபுரம் வாயில் வழியாக சென்றால் இறைவி வடிவுடை நாயகியின் சன்னதிக்கு செல்லலாம்.
இக்கோவிலில் உள்ள சிவலிங்கம் சுயம்புலிங்கம் ஆகுங்க. குட்டையான சிவலிங்கத்தின் ஆவுடையார் சதுர வடிவில் உள்ளது. பாணத்தின் மீது விரல் தடயங்களை காணலாம். அகத்தியர் இத்தல இறைவனை பூஜை செய்த போது ஏற்பட்ட விரல் தடயங்கள் என்பது ஐதீகமாகுங்க. மூலவர் சன்னதி கோஷ்டங்களில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை ஆகியோரை காணலாங்க. சுவாமி சன்னதிக்கு வலப்புறம் அம்பாள் சன்னதி அமைந்துள்ளதுங்க. இது போன்ற அமைப்புள்ள தலங்கள் கல்யாண தலங்கள் என்று போற்றப்படுதுங்க. அம்பாள் சன்னதியில் சரஸ்வதிக்கும் தனி சன்னதி உள்ளதுங்க. நாகதோஷம் இருப்பவர்கள் வன்னி மரத்தடியில் கல்லால் செய்யப்பட்ட நாகரை பிரதிஷ்டை செய்தால் நாகதோஷம் விலகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.